தலை சிறந்த பண்புகளால் தனித்திருக்கும் தன்னிகரில்லா பெரியோர்களுக்கும் இனிய பண்புகளால் இனித்திருக்கும் எனது அன்புக்கு உரியோர்களுக்கும் இச்சிறியானின் சீர்மிகு வணக்கங்கள். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல் என்ற குறட்பாவின் ஈற்றடியே நான் தேர்ந்தெடுத்த தலைப்பாகும். முதலில் இக்குறட்பா உணர்த்தும் பொருளை கூறிவிடுகிறேன். பெரியோர்களை போற்றி பாராட்டி அவர்களை உறவினராக்கிக் கொள்ளுதல் பெறத்தக்க அரிய பேறுகள் எல்லாவற்றிலும் அருமையானதாகும் என வள்ளுவர் பெரியோர்களை போற்றி நட்பாக்கிக் கொள்ளச் சொல்கிறார். முகம் பார்த்து பழகும் காலம் போய் முக நூல் பார்த்து பழகும் இக்காலத்தில் நாம் பெரியோர்களை அடையாளம் கண்டு அவர்களிடம் நட்பு பாராட்ட வேண்டும். அனுபவமிக்க பெரியோர்களின் பட்டறிவும் அதனால் அவர்களுக்கு கிடைத்த ஞானமும் நம் வாழ்க்கை பயணத்திற்கு வழிகாட்டியாக இருக்கும். அதனால்தான் ஔவையாரும் சான்றோர் இனத்திரு என்றும் பெரியாரை துணைக்கொள் என்றும் ஆத்திச்சூடியில் அறிவுறுத்திய கையோடு நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லாற்றல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே என மூதுரையிலும் முன்மொழிகிறார். ஓர் அகல் விளக்கு எப்படி தன் ஒளியில் குன்றாது மற்ற விளக்குகளுக்கெல்லாம் ஒளியேற்றுகிறதோ அதுபோல பெரியார்களின் நட்பும் தேர்ந்தாரை செழுமைப்படுத்தி எளியவரையும் வலியவராக்கும் வல்லமை படைத்தது. புலவர் கோவூர் கிழார் என்ற பெரியாரை தமராக்கி கொண்டதால் தான் கிள்ளி வளவன் தன் எதிரியின் குழந்தைகளை கொலையுண்ணாமல் மீட்டு மாபெரும் களங்கத்திலிருந்து மீண்டான். அதே போல பிசிராந்தையாரின் நட்பும் கோப்பெருஞ்சோழனின் ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்தது. நம் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது அங்கு பெரியவர்கள் இருந்தார். அவர்களின் வழிகாட்டலால் அப்பிரச்சனைகளை நாம் எளிதாக சமாளித்து விடலாம். ஆனால் இக்காலத்தில் நம்மில் பெரும்பாலானோர் பெரியவர்களின் பேச்சை கேட்பதுவும் இல்லை, அவர்களின் அறிவுரைகளை மதிப்பதுவும் இல்லை. பாதி பேர் ஆல்கஹாலுக்கு அடிமை என்றால் மீதி பேர் ஆண்ட்ராய்டுக்கு அடிமையாக உள்ளனர். மீதி பேர் ஆண்ட்ராய்டுக்கு அடிமையாக உள்ளனர். அலைபேசி செயலிகள் நம்மை களிப்படைய வைக்கின்றன. பெரியோர்களின் அறிவுரைகளோ நம்மை சலிப்படைய வைக்கின்றன. இந்த நிலை மாற வேண்டும். முதலில் வீட்டில் உள்ள பெரியோர்களை தமராக்கிக் கொள்ளும் மனப்பாங்கு வேண்டும். மகாத்மா காந்தி தன் தாயின் அறிவுரைகளை பின்பற்றியே உண்மை வழியில் நடந்தார். மகாகவி பாரதியாரும் தன் தந்தையின் வழிகாட்டலால் தான் கவிதை உலகில் சிறப்புற்று விளங்கினார்.
பெரியோர்கள் நட்பு கொள்வதை நாலடியார் பெரியவர்கள் கேண்மை பிறைபோல் நாளும் வரிசை வரிசையா நந்தும் எனவும் கருத்துணர்ந்து கற்றறிந்தார் கேண்மை எஞ்ஞான்றும் குருதி கரும்புதின் றற்றே எனவும் போற்றுகிறது. அவ்வகையான பெரியோர்களின் நட்பை அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்த கொளல் என்ற குறள் நெறிக்கு ஏற்ப அறத்தின் இயல்பை அறிந்து சான்றோர்களின் உறவை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளவும் வேண்டும். எனவே மாணவர்களாகிய நாமும் அறிவில் சிறந்த சான்றோர்களுடன் பழகி தமராக்கிக் கொள்வோம் என்று நமது பிற்காலத்தை பொற்காலமாக்குவோம் என கூறி எனது சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.